ஈர்ப்பு விதியிலே மிக மிக முக்கியமான விஷயமாக நான் இன்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும் என மனதார நம்புகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய எம்பிஏ கிளாஸில் ஒரு ப்ரொஃபஸர் சொன்ன எக்ஸாம்பிள், அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்களை நிறைய இன்டர்நெட்டில் அதே விஷயத்தை வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய பேச்சாளர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் முதல் முதல்ல கேட்டது அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எம்பிஏ கிளாஸில். ஒரு சாதாரண கிளாஸ், வெயிட்டே கிடையாது, ஒரு பத்து மில்லி பத்து கிராம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த கிளாஸை தூக்குறதுல யாருக்குமே கஷ்டம் இருக்காது. அதே கிளாஸை ஒரு நிமிடம் பிடிக்க சொல்லுங்கள் ஒருவரை, ஈஸியாக பிடிச்சிப்பார். இப்படி கையை தூக்கி பிடிச்சிங்கன்னா பிடிச்சிப்பார். ஐந்து நிமிடம் பிடித்து நில்லுங்கள்னா ஐந்து நிமிடம் பிடித்து நிற்க முடியும். ஐந்து மணி நேரம் பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் கை வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு நாள் பிடிக்கணும் நம்ம இறந்து போக வேண்டியதான். அப்போது சாதாரண கிளாஸ் தான், அது வந்து நமக்கு வலியை வந்து கொடுக்காது. ஆனால் அதுவே வலியாக உருமாறி மிகப்பெரிய வலியாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் நம் உயிரே பறிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சாதாரண கிளாஸால் முடியும், நம்ம பிடிச்சி நிற்கிற பட்சத்தில். அப்போ வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்பொழுது நம்ம பிரச்சனைகளோடு வாழ துவங்கி விட்டால் பிரச்சனை பெரிதாகி நம்மளை கொன்றுவிடும். இந்த கழுகுக்கு மட்டும் வித்தியாசமான ஒரு பார்வை உண்டு. எப்பொழுதுமே ம மழை வருதுன்னா எல்லா பறவைகளுமே மழை வருவதை முன்கூட்டியே அறிந்து அதன் கூட்டுக்குள் போய் ஒளிந்து கொள்ளும், அத்தனை பறவைகளுமே. ஆனால் கழுகு மட்டும் மழைக்கு மேலே பறக்க துவங்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போ நம்ம ஒரு நமக்கு ஒரு பிரச்சனையை பிரச்சனை வருகின்றது என்றால் அந்த பிரச்சனையை கையாளும் விதத்தில் தான் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றி இருக்கின்றது. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்றால், மிகப்பெரிய அளவில் பணத்தை ஈர்க்க வேண்டும் என்றால், பிரச்சனைக்குள்ளே இருந்து அந்த போராட்டத்தை வந்து நீங்கள் எதிர்நோக்காமல் பிரச்சனைக்கு வெளியிலிருந்து அதுக்கான தீர்வை நீங்கள் யோ யோசிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால், கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நொடி பொழுதில் காணாமல் போய்விடும். நான் கடன்காரனாக இருந்தபோது கடனையே நினைத்து கொண்டிருந்தேன், எப்படி கடனை அடைப்பது என்று. ஒரு கட்டத்திலே ஒருவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்தின் வழியாக தைரியமாக வந்து கடன்காரர்களுக்கு முகத்துக்கு நேராக பதில் சொல்லிவிட்டு அந்த கடன் என்ற பிரச்சனையை, அந்த சுமையை ஓரம் வைத்து விட்டு என் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நான் ஓட ஆரம்பித்த பிறகு இந்த கடன் காணாமல் போய்விட்டது. கடனுக்காக என்னை மிரட்டியவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் கடன் நான் கொடுத்த பிறகு. அப்போ உங்களுக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தில், வாழ்க்கை அனுபவத்தில் நான் சொல்கிறது எல்லாமே ஏதோ புத்தகத்தில் படிச்சுட்டு ஏதோ இன்டர்நெட் இருக்குது, மீடியா இருக்குது, ஷூட் பண்ணி இவன் பாட்டு சொல்லிகிட்ருக்கான்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒன்று ஒன் ஒன்றன் பின் ஒன்றாக உணர்ந்து அதை வந்து பரிசார்த்த முறையில் வந்து இம்ப்ளிமெண்ட் செய்து பரிசோதித்து பார்த்து அதன் மூலம் பிரம்மாண்டமான வெற்றிகளை குவித்து அந்த குவித்ததுக்கு பிறகு நம் வாழ்க்கையில் நாம் வந்து நம்ம எதெல்லாம் நல்ல விஷயங்கள் நினச்சோமோ அதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய வந்து நம்முடைய நம்மளுடைய உடம்போடு வந்துடக்கூடாது, அது ஒரு பத்து பேருக்கு விட்டுட்டு போகணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் உங்களுக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். இதை நான் நினச்சா வந்து எல்லோரும் பண்ணுற மாதிரி மணி அட்ராக்ஷன் குரூப் அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணி ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு கிளாஸ் எடுக்கலாம், ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா போட்டுக்கலாம், பண்ணலாம். People are there. எனக்கு ஆல்ரெடி வந்து சோ மெனி என்கொயரி, எனக்கு ஏற்கனவே வாஸ்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கே ட்ரைனிங் டைம் கிடையாது. இதில் இதெல்லாம் என்னோடய ஃபோக்கஸ் கிடையாது. இது இருக்கிற விஷயத்தை இதில் என்ன இருக்குது, இதில் பணம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுவதில் தான் உங்களுடைய பணம் ஈர்க்கும் சக்திக்கும் பணம் ஈர்க்கும் சக்தின்றது வந்து அதோடு ஒளிந்து கொண்டிருக்கின்றது, அதுக்குள்ளே தான் ஒளிந்துக்கின்ற ஒளிஞ்சிட்ருக்கு. அப்போ நீங்கள் வந்து பிரச்சனையை எந்த அளவுக்கு லாவகமாக ஸ்மார்ட்டாக பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறீங்களோ, அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரீங்களோ, அதன் பிறகு தான் அந்த நொடியிலிருந்து தான் பணம் என்கின்ற விஷயம் உங்களுக்கு கை கைவசப்படும். நீங்கள் எந்த பிரச்சனையாக வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கோவில் சம்மந்தமான பிரச்சனை, உங்கள் பக்கத்து வீட்டில் பிரச்சனை, அந்த பிரச்சனையை பெரிது பண்ணுற பட்சத்தில் பணம் ஈர்ப்புன்றது கம்மியாகிடும். அந்த பிரச்சனையை காலி பண்ணுறேன், பிரச்சனையே இல்லாமல் ஆக்குறது ஒன்று நம்ம சரண்டர் ஆகிறது, இல்லைன்னா அவனை எதிர்கொள்கிறது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சரண்டர் ஆகிடுங்க, யாரையுமே யாரும் யாருக்கும் பெரியவன் இல்லைன்ற கான்செப்ட் என் கான்செப்ட்டு. ஸோ நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து கில் பண்ணுன்னா சரண்டராகி கில் பண்ணிவிட்டு நமக்கு இழப்புகள் இருந்தாலும் அந்த இழப்புகளை ஏற்றுக்கொண்டு நம்ம அடுத்த கட்டம் பியூராக வந்து பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுற பட்சத்தில் பெரிய அளவில் பணத்தை ஈர்க்க முடியும். ஏன்னா பிரச்சனைகளோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா பணத்தை ஈர்க்க முடியாது. அப்போ பிரச்சனைகளை கட் பண்ணக்கூடிய டெக்னிக்கை நீங்கள் கற்றுக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் கற்றுக்கிற பட்சத்தில் பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க.